தோஷங்களை போக்கும் திருப்புகலூர் அக்னீஸ்வரர். இந்த பூ உலகின் காக்க பல்வேறு ரூபத்தில் தோன்றிய அருள் புரிபவர் இறைவன். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களையும் உணர்த்தும் விதமாக ஓரிடத்தில் இறைவன் இருந்தால் எத்தனை சிறப்பு! அப்படியொரு அற்புத தலம்தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருப்புகலூரில் உள்ள அக்னீஸ்வரர் ஆலயம். தல வரலாறு. சிவபக்தரான சுந்தரர் ஆண்டுதோறும் பங்குனி உத்தர திருநாளில் சிவபெருமானுக்கு பெரும் விழா எடுப்பது வழக்கம். ஒரு சமயம் சுந்தரருக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டது. என்ன செய்வது என தெரியாமல் பல ஆலயங்களுக்கு சென்று இறுதியில் திருப்புகலூருக்கு வந்து சேர்ந்தார். அங்கே ஆலயத்தில் திருப்பணி நடைபெற்று கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் செங்கற்களும் மணலும் குவிக்கப்பட்டு இருந்தது. நெடுந்தூரம் பயணம் செய்த களைப்பால் திருப்புகலூரில் சற்று ஓய்வெடுத்தார். மலைப் படுக்கையாக்கி செங்கற்களை தலையணையாக்கி துயில் கொண்டார். அவர் தூங்கினாலும் அவரது சிந்தனை மகேஸ்வரா, பூஜை எப்படி நடத்துவது என்றே இருந்தது. அவரது கனவில் பங்குனி உத்தரத்துக்கு பணம் எங்கே என்று மனைவி கேட்பது போல இருந்தது. உடனே கண் விழித்து பார்த்தபொழுது அவரது தலையணைக்கில் பயன்படுத்திய செங்கற்கள் தங்க கட்டிகளாக மாறி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பிறகு இது இறைவனின் லீலை என ஆனந்தம் அடைந்தார். இந்த சம்பவத்துக்கு பின் இத்தலம் வாஸ்து பரிகார தலமாக விளங்க ஆரம்பித்தது. இன்றும் புதிதாக வீடு கட்டுபவர்கள் இத்தலத்திற்கு வந்து அக்னீஸ்வரர் சந்நிதிக்கு நேர் எதிரில் மூன்று செங்கற்களை வைத்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு எடுத்து செல்கின்றனர். இவ்வாறு பூஜை செய்த மூன்று செங்கற்களை வடகிழக்கு, தென்கிழக்கு பகுதியிலும் பூஜை அறையிலும் வைக்க வேண்டும். இந்த வாஸ்து பூஜை இத்தலத்தின் அனைத்து நாட்களிலும் செய்யப்படுகிறது. நல சக்கரவர்த்தியும் சனீஸ்வரனும் திருப்புகலூர் தலத்தில் ஒரே சந்நிதியில் வீற்றிருப்பது மிகவும் விசேஷமாகும். ஒரு சமயம் நல சக்கரவர்த்திக்கு சனி தோஷம் ஏற்பட்டது. சனி தோஷத்தில் இருந்து விடுபட திருநள்ளாறு செல்வதற்கு முன்பாக இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரனை வழிபட்டார். அப்பொழுது இறைவன் திருநள்ளாற்றில் உன்னை பிடித்த சனி விலகிக் கொள்கிறேன் என அசரீரி வாக்காக கூறினார். அதனால் இங்குள்ள சனீஸ்வரனை அனுகிரக சனி என்று அழைக்கிறார்கள். எனவேதான் நல சக்கரவர்த்தியும் சனீஸ்வரனும் ஒரே சந்நிதியில் வீற்றிருக்கிறார்கள். இத்தலத்துக்கு வந்தால் சனி பீடை போய்விடும் என்பது ஐதீகம். ஒரு சமயம் அக்னி தேவனுக்கும் வாயு தேவனுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. அக்னி தேவன் நானே பெரியவன், என்னை எதிர்த்தால் யாராக இருந்தாலும் சாம்பலாகி விடுவேன் என்று தற்பெருமை கொண்டார்.
இதனைக் கேட்ட வாயுதேவன், அக்னியே, நீ எவ்வளவு சக்தி படைத்தவனாக இருந்தாலும் நீ என் மகன்தான். பஞ்ச பூதங்களின் தோற்றத்தில் என்னிடம் இருந்தே நீ தோன்றினாய். அதன் ஆதலால் என் ஆற்றலுக்கு முன்னால் ஒழிவாயாக என சாபமிட்டார். தன் சாபம் நீக்க என்ன வழி என தன் குல குருவாகிய வியாழனிடம் கேட்டார் அக்னி. சோழ நாட்டில் புன்னாக வனத்தில் ஒரு தலம் இருக்கிறது. அங்கு நாற்புறமும் அகழியை தோண்டி அங்கிருந்து சிவபூஜை செய்து வந்தால் எந்த சாபமும் உன்னை பற்றாது என்று அருளினார். அக்னி பகவானுக்கு அவ்வாறே சிவபெருமானை வழிபட்டு வந்தார். இதனால் மனம் இறங்கிய சிவபெருமான் அக்னி தேவனுக்கு காட்சி கொடுத்தார். அக்னி தேவன் சிவபெருமானின் திருவடிகளில் விழுந்து, பெருமானே, நான் எதை தீண்டினாலும் எதை உண்டானாலும் என்னுடன் புளித்தன்மை கெடாமல் இருக்க வேண்டும். நான் தவம் செய்து உங்களை கண்டது போல மக்களும் வழிபட இத்தலத்திலேயே நீங்கள் இறைவனாக வீற்றிருக்க வேண்டும் என வேண்டினார். இறைவனும் அவ்வாறே இத்தலத்தில் எழுந்தருளினார். அக்னி தேவனுக்கு அருள் புரிந்ததால் அவர் அக்னீஸ்வரர் என அழைக்கப்பட்டார். அக்னி பகவான் அருந்தவம் புரிந்த காலத்தில் இத்தலம் புன்னை மரக்காடாக இருந்த காரணத்தால் புன்னாகவனம் என அழைக்கப்பட்டது. இந்த தலத்தின் தலவிருட்சம் புன்னை மரம். இங்குள்ள இறைவன் அக்னீஸ்வரருக்கு அக்னிபுரீஸ்வரர், சரண்யபுரீஸ்வரர், புன்னாகவனம் நாதர், கோணப்பிரான் ஆகிய சிறப்பு பெயர்களும் உண்டு. இத்தலத்துக்கு இறைவி கருந்தார்குழலி. அம்மன் தன் பக்தை ஒருத்திக்கு மருத்துவச்சியாக பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இன்றளவும் பிரசவத்தால் இப்பகுதியில் சிறப்பு இல்லை என்கிறார்கள். பிரார்த்தனைகள். சாயரட்சை காலத்தில் அம்பாளுக்கு வெள்ளைப் புடவை சாத்தி வழிபட்டால் எளிதில் திருமண பாக்கியம் பெறுகிறார்கள் பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றன. இத்தலத்தில் நிகழ்கால நாதர் என்னும் வர்த்தமானீஸ்வரர், கடந்தகால நாதர் பூதேஸ்வரர், எதிர்கால நாதர் பவிச்சேஸ்வரர் ஆகியோரும் வீற்றிருக்கின்றனர். இவர்களை வழிபட்டால் முற்பிறவியில் ஏற்பட்ட பாவங்கள், தோஷங்கள், நிகழ்காலத்தில் கிடைக்க வேண்டிய நன்மைகள், வருங்காலத்தில் கிடைக்க வேண்டிய அனைத்து செல்வங்களையும் பெற்று நலமுடன் வாழலாம் என்கிறார்கள். திருவாதிரை திருநாளைக் காண திருவாரூருக்கு வருகை வந்த அப்பர் புகலூருக்கும் வந்தார். அப்பொழுது இத்தலத்தில் தங்கி சில காலம் திருப்பணி மேற்கொண்டார். சித்திரை மாதம் சதய நாளில் அப்பர் பெருமான் ஈசன் திருவடி சேர்ந்தார். ஆதலால் இத்தலத்தில் சித்திரை சதயம் பத்து நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வர்த்தமானீஸ்வரர் சந்நிதியில் அம்மையின் பெயர் மனோன்மணி. இவர் சந்நிதியின் எதிரில் இவ்வூரில் அவதரித்த முருகநாயனாருக்கும் திருவுருச்சிலை உள்ளது. வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் சந்திரசேகரருக்காக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கு அன்று அம்பாள் புறப்பாடு நடைபெறும். நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி திருவாதிரை மிக சிறப்பாக நடைபெறும். பாண தீர்த்தம் உருவான கதை.
பாண தீர்த்தம் உருவான கதை. பாணாசுரன் என்ற அசுரனின் தாய் சிவன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாணாசுரன் தனது தாய் வழிபடுவதற்காக தினமும் பூலோகத்தில் இருந்து ஒரு லிங்கத்தை பெயர்த்தெடுத்து வருவது வழக்கம். அவ்வாறு ஒரு நாள் புகலூருக்கு வந்த அக்னீஸ்வரரை பெயர்த்தெடுக்க முயன்றார். ஆனால் அவரால் முடியவில்லை. நான்கு புறமும் அகழி போல குழி தோண்டி லிங்கத்தை தூக்கி பார்த்தார். அப்பொழுது மூர்த்தியின் அடித்தளத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு தான் செய்த குற்றத்தை பொறுத்து அருளும்படி இறைவனிடம் பாணாசுரன் மனமுருக வேண்டினார். மேலும் தான் வேண்டிய பள்ளத்தில் தேங்கிய நீர் நோய் தீர்க்கும் தீர்த்தமாக விளங்க வேண்டும் என வேண்டினார். அதன்படி அந்த தீர்த்தம் பாண தீர்த்தம் என்று அக்னி பகவான் இதில் நீராடி இறைவனை பூஜித்தால் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. கோவில் காலை ஐந்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: நாகப்பட்டினம் மாவட்டம் நன்னிலம் அருகே திருப்புகலூர் உள்ளது. கும்பகோணத்தில் இருந்து முப்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூரில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், மாயவரத்தில் இருந்து முப்பத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்தில் இருந்து இருபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது.